ரஜினிகாந்த் ஐயா வந்து கூப்பிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுத்து, இந்தப்பா நீ ஏதோ ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிற, ஆஹ் திருவண்ணாமலையில இறந்து போன சாதுக்களை வந்து நீ அடக்கம் பண்ணிட்டு இருக்கிற, அதனால உனக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தரேன். அந்த ஆம்புலன்ஸ் கொடுத்த ஒரு விஷயத்தையும் நான் பார்க்கிறேன்.
திருவண்ணாமலையில் ஆதரவற்ற நிலையில் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்து வந்த சமூக சேவகருக்கு நடிகர் ரஜினிகாந்த் ஆம்புலன்ஸ் ஒன்றை வழங்கியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் தலையம்பள்ளத்தை சேர்ந்த மணிமாறன் தனது பதினாறு வயது முதல் சமூக சேவையில் ஈடுபட்டு வருகிறார். கொரோனா காலத்திலும் ஆதரவற்ற முதியவர்கள் உள்ளிட்ட பலரது உடல்களை இவர் அடக்கம் செய்து வந்தார். இந்நிலையில் இதுகுறித்து அறிந்த நடிகர் ரஜினிகாந்த் மணிமாறனின் சேவையை மனதார பாராட்டி தனது அறக்கட்டளை சார்பில் ஒரு ஆம்புலன்ஸ் வழங்கியுள்ளார்.
நடிகர் ரஜினிகாந்த் ஆதரவற்ற உடல்களை அடக்கம் செய்த சமூக சேவகருக்கு ஆம்புலன்ஸ் வாகனத்தை வழங்கியுள்ளார். திருவண்ணாமலையை சேர்ந்த மணிமாறன் என்பவர் ஆதரவற்றவர்களின் உடல்களை போலீசார் அனுமதியுடன் நல்லடக்கம் செய்து வருகிறார். இதுவரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆதரவற்றோர் உடல்களை நல்லடக்கம் செய்துள்ள மணிமாறனின் சேவையை பாராட்டி நடிகர் ரஜினிகாந்த் தனது அறக்கட்டளை சார்பில் ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்றை வழங்கியுள்ளார்.
ஆதரவற்றோர் உடல்களை அடக்கம் செய்து வரும் சமூக சேவகர் மணிமாறனுக்கு எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆம்புலன்ஸை நடிகர் ரஜினிகாந்த் வழங்கியுள்ளார். தன்னலமற்ற சேவைக்காக இரண்டு தேசிய விருதுகள், மூன்று மாநில விருதுகளை பெற்றவர் இவர்.
அனாதைகளின் உடல்களை தேடி தேடி அடக்கம் செய்யும் சமூக சேவகர் மணிமாறனின் தியாகம் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. சமீபத்தில் ரஜினி வாங்கி கொடுத்த வாகனம் மூலம் ஒரு உடலை மணிமாறன் அடக்கம் செய்துள்ளார். திருவண்ணாமலையைச் சேர்ந்த சமூக சேவகர் மணிமாறன் யாரும் உரிமை கோராத அனாதைகளின் உடல்களை தானாகவே முன்வந்து அடக்கம் செய்கிறார். இதுவரை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உடல்களை இவர் அடக்கம் செய்துள்ளார். இவரின் மனித நேயத்தை பாராட்டி நடிகர் ரஜினிகாந்த் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வாகனம் ஒன்றை வழங்கினார். இந்நிலையில் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முகமது ரஃபீக் என்பவரின் உடல் ஆதரவற்று கிடப்பதாக தகவல் வந்தது. இதனையடுத்து சென்ற மணிமாறன் யாரும் உரிமை கோராத நிலையில் இருந்த உடலுக்கு உரிமை கோரி பாலாற்றங்கரையில் அடக்கம் செய்தார். ரஜினிகாந்த் வழங்கிய வாகனத்தில் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஆறாவது நபரின் உடலை எடுத்து சென்று அவர் அடக்கம் செய்தார். சாதி மதம் எதுவும் பார்க்காமல் சமூக சேவையில் ஈடுபடும் மணிமாறனின் தியாகத்திற்கு எதுவும் நிகரில்லை என்பதுதான் உண்மை.
திருவண்ணாமலையை சேர்ந்த சமூக சேவகர் மணிமாறன் அனாதை சடலங்களை அடக்கம் செய்வதில் தொடர்ந்து ஈடுபட்டதால் நடிகர் ரஜினிகாந்த் வழங்கிய வாகனம் மூலம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஆறாவது உடலை இன்று வேலூரில் நல்லடக்கம் செய்தார். வேலூர் மாவட்டம் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உரிமை கோராத ஆதரவற்ற சடலத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சமூக சேவகர் மணிமாறன் வேலூர் பாலாற்றங்கரையில் இன்று நல்லடக்கம் செய்தார். இவர் தொடர்ந்து மாநிலத்தில் பல மாவட்டங்களில் ஆதரவற்றோர் சடலங்களை எடுத்து சமூக சேவை நோக்கத்துடன் அடக்கம் செய்து வருகிறார். இவர் சமூக சேவையை அங்கீகரித்து நடிகர் ரஜினிகாந்த் இதுபோன்று அனாதை சடலங்களை கொண்டு சென்று அடக்கம் செய்ய உதவிகரமாக இருக்க வேன் ஒன்றை ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி வழங்கினார். இந்த வேன் மூலம் இன்று இரண்டாயிரத்து நாற்பத்தி ஆறாவது அனாதை சடலத்தை கொண்டு பாலாற்றங்கரையில் அடக்கம் செய்தார். இதன் மூலம் இவருக்கு அனாதை சடலங்களை கொண்டு சென்று அடக்கம் செய்ய இனி வேறு வாகனங்களை நாட வேண்டிய அவசியமில்லை, விரைவாக அடக்கம் செய்வார் என்பது குறிப்பிடத்தக்கது.